நண்பர்களே, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கடைக்கு போனோம். ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த திங்ஸோட மொத்த அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம்னு பாருங்கள். இவ்வளோ விலைவாசி ஏறுனா என்ன பண்ணுறது? மாதம் கம்மி சம்பளத்துக்காக வந்து வேலைக்கு போகிறவங்களாம் வந்து எப்படி குடும்பத்தை நடத்துறது சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நாங்கள் வாங்கின திங்ஸ் மொத்தமே இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம், வேறு எதுவுமே வாங்கலை. இது என்னென்னு சொல்லிட்டு நான் தனியாக உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ தான் திங்ஸே நாங்கள் வாங்கினது. இது கேரட்டு, அங்கே பாருங்கள் சவுச்சவு, அவரைக்காய், பீன்ஸு, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், அங்கே இஞ்சி, இது வந்து கோவக்காய். இந்த ஒரு மாம்பழத்தோட விலை என்ன தெரியுங்களா? ஐம்பது ரூபா. ஆனால் இந்த ஐம்பது ரூபா விலை கேட்டோன்னே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள்லாம் வந்து மாம்பழ பிரியை, மாம்பழம் எவ்வளோ விலை விற்றாலும் வாங்கி சாப்பிட்ற ஆள். ஆனாலும் என்ன பண்ணுறது, ஐம்பது ரூபா ஒரு மாம்பழம் மனசு கேட்கல தான். இருந்தாலும் வாயை கண்ட்ரோல் பண்ண முடியலையே, நம்ம வாழ்கிறதே சாப்பிட்றதுக்காக தானே. அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. தக்காளி பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளி வந்து அறுபது ரூபா கிலோ. அப்போ நான் வந்து கணக்கு தப்பாக சொல்லியிருப்பேன் போல். இங்கே பாருங்கள், இதே ஐம்பது ரூபா, அது அறுபது ரூபா. வெங்காயம் ஒரு கிலோ, இஞ்சி வந்து இரநூத்தி ஐம்பது கிராமு, பச்சை மிளகாய் பத்து ரூபா. இது எல்லாமே வந்து அந்த இருபது ரூபாய் இருபது ரூபா கூறு கட்டி விற்பாங்க தெரியுங்களா, அங்கே வாங்கினது தான். இந்த மாதிரி விலைவாசி விற்றா எப்படிங்க நம்ம பிழைக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.